ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Viji Amma Kitchen. இன்றைக்கி நம்ம விஜயம்மா கிச்சனில் Vathal kulambu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பேர் அளவு சாப்பிட்ற அளவுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து பூண்டு பல், ரெண்டு வடமிளகாய் கிள்ளி வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கடுகு, பெரிய நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி, அதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. அப்புறம் கொஞ்சமாக துருவுன தேங்காய், அது கூட ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்மளுக்கு வத்த குழம்புக்கு தேவையான மாங்காய் வத்தலை வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சுண்டக்காய் வத்தல் அதையும் எடுத்துக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஜீரகத்தையும் மிளகையும் நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறோம்ல, அதில் வந்துட்டு வறுத்து போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அதனால தேங்காய் அரைக்கிறதுக்கு முன்னாடியே ஜீரகத்தையும் மிளகையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா வாசமாக இருக்கும், அதனால் அதையே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை மிளகா, அந்த ரெண்டு பட்டை மிளகாவையும் நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு கடுகும் சேர்த்துட்டு நல்லா கடுகு வெடித்து வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் அதை ஃபஸ்ட்டு நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். நம்ம பூண்டையும் சேர்த்தே நம்ம இதில் வந்துட்டு வதக்கி விட்டுறலாம். ரெண்டுமே நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அது ரொம்பவே டேஸ்ட்டை வந்து நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க ஒரு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளியையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சுண்டக்காய் வத்தல் அதையும் நம்ம சேர்த்துட்டு அதோடு சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்குனா சீக்கிரமே வதங்கிரும். அதனால உப்பை நம்ம இப்போவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான மசாலா பொருட்கள் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே மிளகு சேர்த்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறதுனால காரம் அதிகமாகிடும். அதனால் ஒரு ஸ்பூன் போதும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் அதையும் நல்லா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மசாலா தேங்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த மாங்காய் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் நல்லா சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து நல்லா சுண்டி வரப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வாசனை கொடுக்கும். அவ்வளோதாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பரான Vathal kulambu ரெடி. ரொம்பவும் சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் நல்லா சுட சுட சாதத்துக்கு வந்துட்டு Vathal kulambu போட்டு அப்பளம் வச்சு பாசிப்பருப்பு துவையல் வச்சு சாப்பிட்டோம். ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த காம்போவில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.